மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் நான்காவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜூன் மாதம் பதினெட்டாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரம். இன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை நல்ல நேரம். இன்று மாலை அதாவது பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை ராகு காலம். இன்று அதாவது காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை யமகண்டம். இந்த ராகு காலம் மற்றும் யமகண்டம் இந்த இரண்டு நேரங்களிலும் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் அப்படின்னு பார்க்கும்போது யாருக்கு சந்திராசிரமம்? பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார். மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். கன்னியில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார். ரிஷப ராசியில் அதாவது குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுனத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சந்திரன் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது துலாம் ராசியில் சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரத்தில் இன்று பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். சரிங்க, ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். இன்று சந்திர பகவான் சம சப்தம ஸ்தானத்தில் ஏழாவது வீட்டில் வீற்றிருக்கின்றார். உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் சுக்கிரன், புதன் மற்றும் சூரிய பகவான் வாசம் செய்கிறார்கள். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் இன்று நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசியிலேயே செவ்வாய் வர ஆட்சி பலத்துடன் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம்.
அதனால் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு, அதாவது ட்ராவல்ஸ் வச்சுருக்கவங்க மற்றும் வாகன ஓட்டி ஓட்டிகள், இப்போ ஊபர் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி வேலை செய்பவங்களுக்கும் சரி, டிரைவர்ஸ்க்கும் சரி, இந்த ஓட்டுநர்கள் எல்லாமே கவர்மெண்ட் பஸ் எந்த இதெல்லாம் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகள் இன்று காத்துக்கிருக்கிறது. மற்றும் ரியல் எஸ்டேட் லேண்டு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு விஷயம். அதே மாதிரி அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு காலகட்டமாக இன்றைக்கி இருக்குது. இன்று நிகழ்வதெல்லாம் எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பாகவே நிகழும் என்பதில் சிறு ஐயமும் இல்லை. இன்று பணவரவுக்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. அதாவது அன்றாட பணிகளில் வேலை செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு வேலைகள் கிடைக்கும், நல்ல ஒரு தொகையை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிக சிறப்பான ஒரு விஷயம் சொல்லலாம். இதன் காரணமாக வேலை பளு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இல்லாமல் அருமையாகவே நிகழப்போகுதுங்க. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் ஆட்சியுடன் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லாங்க. பல்வேறு விஷயங்களிலும் உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் நல்லதே நடக்க போகுது, கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் யார் இருக்காங்க? புதன் பகவான். அந்த அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். அவர் ரொம்ப சில விஷயங்கள்ல நல்ல நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு வரப்போகுது. அந்த சூரிய பகவான் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால நிச்சயமாக வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைஞர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் வீண் போகாதுன்னு என்றே சொல்ல முடியும். அடுத்த நிலை அடுத்த நிலை என்று சொல்லலாம். அடுத்த சம்பள உயர்வுக்கும் வழிவகுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வங்கிகளில் பணி பணி செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு நிகழும். இன்று சந்திரன் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வரணும் போது நண்பர்களிடத்துலையும் சரி பெண்களிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கிட்டுமே ரொம்ப அதிகமாக வாக்கு வாக்கு கொடுக்காதீங்க. தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களாக நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய தினத்தில் புதன் அதிபதி ஆட்சி புரிகின்றார். பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையான பலன்களை கிடை கிடைக்கும் என்று நம்பலாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த புதனுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் உடன் சுக்கிர பகவான் இருக்காங்க. புத சுக்கிர யோகம்னே சொல்லலாம். மிதுனராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய ப்ராஜெக்ட் லைன்லலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவில் வளர்ச்சியும் கிடைக்கும். பெரிய பெரிய ப்ராஜெக்டை இப்போ ஐடி துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் தனியாக செய்வாங்க இல்லையா, தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். வெறும் ஐடி துறை மட்டும் இல்லை, சுய தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா, அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி எந்த துறையாக இருந்தாலும் சரி நல்லதொரு லாபத்தை இன்று ஈட்ட முடியும். இன்று அதாவது உறவினர்கள்லாம் இருக்காங்களா, அவங்க வீட்டுக்கு சென்று வருவது, விருந்து விழாக்கள் என்று கலந்து கொள்வது எல்லாம் இன்று நிகழும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யார்? சந்திரன். சந்திரனுடைய நிலை பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் இருக்காங்க, அதுவும் சுக்கிரன் வீட்டில். இவ்வாறு இருப்பது மற்றும் உங்கள் ராசி அதிபதி ஆக சந்திர பகவானே இருக்கிறனால வீட்டிற்கு தேவையான அதாவது அத்தியாவசியமான பொருட்கள் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ பெட்டெல்லாமே ரொம்ப இது கிழிஞ்சிருச்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னும் போது ஒரு பெட்டு அதாவது ஒரு அத்தியாவசியமாக வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் அதாவது உங்களுக்கு உபயோகமான இப்போ செல்ஃபோனோ, அது ஃபோன் மாற்றுறது, ஃபோன் உடஞ்சிருச்சு அல்லது தொலைஞ்சிருச்சு அல்லது ரிப்பேர் பண்ணணும், இது மாதிரி செலவுகள் வரும். இருந்தாலும் முக்கியமான விஷயமாக அது உங்களுக்கு பயன்படக்கூடிய நிலை உண்டு. எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் கூட வாங்குவதற்கு இன்று வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது குறிப்பாக சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது அந் இருந்தார் இது வரைக்கும். அவரும் வந்து இப்போ விரயஸ்தானத்தில் புதனுடனும் மற்றும் சுக்கிர பகவானுடனும் அதாவது சுகாதிபதி மற்றும் உபஜயஸ்தானாதிபதியுடன் இணைவது ஒரு விதத்தில் நல்லது. செலவினங்கள் வந்தாலும் அது உங்களுடைய தொழில் முதலீட்டுக்காக கூட அது இன்று இருக்கலாம். இன்றைய தினத்தில் குறிப்பாக இந்த பலசரக்கு வியாபாரம் என்று சொல்லக்கூடிய மளிகை கடை வியாபாரிகள் மற்றும் சில்லறை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவரும் வந்து தொழில் ஸ்தானத்தில் விட்டிருப்பது மிக விசேஷம். பொதுவாகவே வந்து எல்லாருக்கும் பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. ஸோ சிம்மராசி அன்பர்களுக்கு வேலையே இல்லைன்னு கவலைப்பட்டிருக்கவங்களுக்கெல்லாம் இன்று ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க அன்றாடம் வேலை செய்பவர்களுக்கு ஒரு மேஸ்திரி இது மாதிரிலாம் சொல்லுவாங்க அவங்க. அப்புறம் வந்து ஒரு பூ வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் அன் அன்றைக்கி சம்பாரித்து அன்றைக்கி சாப்பிடணுன்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாமே இப்போ ஒரு இறைச்சி வியாபாரம் செய்பவர்கள் உட்பட சொல்கிறேன், அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம், லாபத்தை ப எதிர்பார்க்க முடியும். தம்பதிகளிடையே மட்டும் கொஞ்சம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விலகலாம்.
இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாக பணவரவுக்கு அதாவது வழி உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் மிக சிறப்பாகவே செல்கின்றார். தொழிற்ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் ஆட்சி பலம் பெறுகிறார் என்று சொல்லும் பொழுதும் மற்றும் புதனுடனும் சூரியனுடனும் புதன் பகவான் புதாதி யோகம் புத சுக்கிர யோகத்துடன் இருப்பதனால நிச்சயமாக கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். அல்லது வந்து இருக்கக்கூடிய வேலையில் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிட்டும். உங்களுடைய சக ஊழியரிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். எப்போதுமே கொஞ்சம் விட்டு கொடுத்தால் கெட்டு போக மாட்டீங்க. தேவையற்ற பிரச்சனையிலிருந்து விலக வேண்டுமென்றால் அனைவரையும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுடைய தனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருப்பதால் பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். குறிப்பாக இன்று பார்த்திங்கன்னா தடபுடலாக ஒரு சொல்லுவாங்களே, ஒரு டின்னர் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுவாங்க, உங்களுக்கு விருந்தளிப்பார்கள் சொல்லலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு யோகம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓகே ஆகும். அது மாதிரி கான்ட்ராக்டு, டெண்டர் இந்த லைனில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் வந்து பாகிஸ்தானத்திற்கு ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கி நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெண்களால் உங்களுக்கு நன்மைகள் நிச்சயமாக நிகழும். அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும், அதாவது எதிர்ப்பாளினிடம் மூலியமாக உங்களுக்கு பல நன்மைகள் நிகழும். புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் வாயிலாக தங்களுக்கு பெரிய பெரிய இன்னும் தொடர்புகள் கிடைத்து வருமானமும் பெருகும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழாவது இடம் என்று சொல்லக்கூடிய சம சப்தமஸ்தானத்தில் சச யோகம் அப்படின்வாங்க இல்லையா, அது மாதிரி சனி யோகம் மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு யோகங்கள் சொல்லுவாங்க, பத்ரா யோகம்னு. இப்போ செவ்வாய் அங்கே இருக்கிறதுனால ரூச்சக யோகம் உங்களுக்கு வருதுங்க. அதனால் நிச்சயமாக அதை இடமனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு ஆரம்பிக்க நினைக்கிறவர்களுக்கு, மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீடு வாகனம் மூலியமாக உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். வீடு காலி வா காலியாக இருக்குன்னா அது வாடகைக்கே வரலன்னா கூட அந்த அதுக்கும் வாய்ப்புகள் இன்று உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் மிக அருமையாகவே விட்டிருக்கின்றார். களத்திரஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதால் இன்று செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு லாபகரமாக்க முடியும். அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு புதுசாக ஒன்று உருவாக்குறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட்டிவிட்டி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. உங்களுடைய லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதனால நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில், அதுவும் இந்த பிரிண்ட் மீடியா ஊடகத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நீங்கள் வேலை செய்கிற ஒரு ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த சைடு இன்கம் என்று சொல்லுவாங்க இல்லையா, பெரிய ப்ராஜெக்ட் ப எடுத்து பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவான். அவர் வந்து உபஜயஸ்தானத்தில் இருக்காங்க. ஸோ கூடுமான வரை வந்து உங்களுக்கு நீங்கள் தான் பகைன்ற மாதிரி இருக்குது. ஸோ யார்கிட்டேயும் வந்து பெருசாக வாயெல்லாம் விட்டுறாதீங்க. இது மாதிரி விஷயம்னு பொறுமையாக அமைதியாக இருந்து கொண்டு உங்களுடைய வேலையை மட்டும் செய்யுங்க. மற்றவங்களை என்ன சொன்னாலும் அதை பற்றி நீங்கள் கேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா மற்றவங்களை பற்றி பேச ஆரம்பித்தா நமக்கு கவலை தான் வரும். உங்களுடைய அதாவது உங்களுடைய தொழிலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்று எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுடைய செய்கைகளை கொஞ்சம் கண்காணியுங்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க கொஞ்சம் பார்க்கும்பொழுது தான் அவங்களுடைய வளர்ச்சி நிலை எப்படி இருக்குது, அப்புறம் வந்து அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக இது ரொம்ப வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் என்ன தான் வேலையாக இருந்தாலும் தங்களுடைய குழந்தைகளுக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்கள். உங்களுடைய கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும். அவர்களும் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரன் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கார். ஸோ நீர் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டோ அல்லது வந்து ஜூஸ் ஷாப்பு, டீ ஷாப் இந்த லைனில் இருக்கவங்களுக்கும் மற்றும் ஆயில் அதாவது எண்ணெய் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிகழும். கடன் வசதி கிடைக்கும். இன்று வந்து நல்ல ஒரு மகசூலோ ஒரு அறுவடை செய்தாலும் நல்ல ஒரு லாபத்தினை எட்டலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் மிக சிறப்பாகவே இருக்காருங்க. அதாவது உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெறுவது மிக சிறப்பு. ஆனால் இன்று சந்திரனுடைய நிலை மட்டும் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். அதனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி மற்ற இரு நட்சத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இல்லை. எந்த காரியங்களை இருந்தாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம், துவங்கலாம், பிரச்சனை இல்லை. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வாக்குவாதம் செய்ய வேண்டாம். பயணங்களின் பொழுது எச்சரிக்கை தேவை. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக மீனராசி என்று சொல்லக்கூடிய அதிபதி குரு பகவான் அவரும் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். அதாவது உபஜயஸ்தானத்தில் இருக்கின்றார். இன்று உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம். அதாவது மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவலை வேண்டாம். இன்று எந்த ஒரு சுப காரியம் என்றாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த இரு நட்சத்திரக்காரர்கள், அதாவது பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்று உங்களுக்கு சந்திராசிரமம் என்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பொறுமை அவசியம். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். பயணங்களின் பொழுது இந்த தலைக்கவசம் எடுத்துக்கொள்வதால் அதற்குண்டான ஆவணங்களை எடுத்துக்கொள்வது, ஏன்னா அரசு சம்பந்தப்பட்ட தண்டனைகள் நிகழலாம். அதில் மிகவும் கவனமாக இருப்பது மிக நல்லது. இன்றைய தினத்தில் குறிப்பாக சந்திராசிரமம் என்பதால் இறைவனை மட்டும் பிரார்த்தித்து உங்களுடைய காரியங்களை துவங்குங்கள். நல்லதே நடக்கும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக ஒரு ஜோதிட தலைப்புடன் நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம என்ன தலைப்பை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இதில் ஒரு சந்தேகமே இருக்கும். அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் உண்டான ஒரு பயந்தாங்க இது. என்னென்னா, இப்போ தனக்கும் இருக்கும், தன்னை தனக்குண்டான பெண் பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவருக்கு கட்டக்கூடிய மகள் மருமகளுக்கு, அதாவது வரக்கூடிய பெண்ணுக்கு இந்த தோஷம் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அதான் என்ன தோஷன்றதுன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாங்கல்ய தோஷம். அது என்னங்க மாங்கல்ய தோஷம் அப்படின்றது புரியுது. தாலி பாக்கியம்ன்றது எல்லாருக்கும் முக்கியம் இல்லையா? எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிப்போம், ஒரு பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணும்பொழுது தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்வாங்க. அது என்ன காரணம்னா, அவரை கட்டின கணவர் வந்து ஆயுள் பலம் நல்லா இருக்கணும். ஸோ அவங்க வந்து தீர்க்க சுமங்கலியாக போகணுன்னா ஒவ்வொரு பெண்ணுமே ஆசைப்படுவாங்க. நான் சொல்லுவாங்களே, நான் இற இறக்கும்போது மஞ்சள் குங்குமம் தொட இறக்கணும்னு நிறைய பேருடைய கனவாகவே இருக்கும்.
கணவருக்கு முன்னாடி போகணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. ஏன்னா அந்த தாலி பாக்கியத்தை தான் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அது வயசானவங்களாக இருந்தால் கூட இன்றைக்கி வரைக்குமே பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு கட்டிட்டு அதுக்குண்டான ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா அதுக்குண்டான குங்குமத்தை, மஞ்சள் குங்குமம் இதை வந்து டெய்லி ரெகுலராக வைக்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெற்றி பகுதியிலையும் பார்த்திங்கனாலும் குங்குமம் வைப்பாங்க. அதெல்லாம் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவருடைய ஆயுள் வந்து நீடித்து நிலைத்து நிற்பதற்காகவும் அந்த ஆயுள் பலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காகவும் இந்த மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்காக செய்கிறாங்க. அதாவது என்னென்னா, இதெல்லாம் செய்யும்பொழுது கணவர் வந்து நல்லா இருப்பாங்கன்ற ஒரு ஐதீகம். சரிங்க, இதுக்கும் ஜாதகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கறது புரியுது. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தாலே மாங்கல்ய தோஷம் இருக்கா இல்லையான்றதை அறுதியிட்டு சொல்ல முடியுங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவாங்க இல்லையா, எட்டாவது இடம்னு சொல்லுவாங்க. அதாவது லக்ன ரீதியாக எண்ணி பார்க்கும்பொழுது எட்டாவது இடம்தான் மாங்கல்ய ஸ்தானம். ஸோ மாங்கல்ய ஸ்தானம்ன்றது எந்தெந்த விஷயத்தெல்லாம் குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, முக்கியமாக கணவருடைய ஆயுளை அங்கே தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலை இந்த மாங்கல்ய ஸ்தானத்துக்கு இருக்குங்க. சரிங்க, நிறைய பேருடைய ஜாதகத்தை பார்த்தாலே சொல்லிடலாம், உங்கள் வீட்டுக்கார் ரொம்ப தீர்காயுளோடு இருப்பார், எத்தனை ஆக்சிடென்ட் இருந்தாலும் அவர் தப்பிச்சிருவாரேன்னா நான் சொல்லுவேன். எப்படி மேடம் கரெக்டாக சொல்கிறீங்க, ஏன் அவர் கட்டமே பார்க்கலையே அப்படின்வாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ஜாதகத்தில் மாங்கல்ய ஸ்தானம் அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா, கணவருக்கு கொஞ்சம் ஆயுள் ஸ்தானம் கம்மியாக இருந்தால் கூட நிறைய விபத்துகளிலிருந்து நிறைய கண்டங்களிலிருந்தெல்லாம் கணவர் தப்பித்து விடுவார். அதற்கு தான் இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சொல்லுவாங்க இல்லையா, புராண கதைகள்லாம் நளாயினி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, சாவித்ரி அவங்களாம் டைரெக்டாக போயிட்டு யம உலகத்துக்கே போய் என்னுடைய கணவர் வந்து மீட்டு தாண்ட அளவுக்கு கேட்டிருக்காங்கன்றதெல்லாம் ஒரு இது இருக்குது. அந்த அளவுக்கு அதுதாங்க மாங்கல்ய பலம். அவங்க வேண்டுதலே வந்து இப்போ இதற்கு நிறையா நோன்புகள்லாம் கூட இருக்குது. காரடியா நோன்புலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதில் எதற்குன்னு பார்த்தீங்கன்னா கணவருடைய ஆயுள் நீடிப்பதற்காக செய்ய வேண்டிய ஒரு விரதங்கள் தான் காரடியா நோன்புலாம் சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம ஜாதகத்தை இப்போ பார்த்து அனலைஸ் பண்ணும்போது அந்த ஸ்தானம் இல்லை, அஷ்டமஸ்தானம், அந்த இடத்துல அதிபதி எப்படி இருக்காங்க அப்படின்னு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த இடத்துல யார் இருக்காங்க, எந்த கிரகம் இப்போ அங்கே இருக்குது அப்படின்ற விஷயமும் ரொம்ப முக்கியமான விஷயங்க.
அப்படி பார்க்கும்பொழுது அந்த இடத்துல வந்து எந்தெந்த கிரகங்கள் பாப கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியன், செவ்வாய், சனி, அதே மாதிரி ராகு, கேது, இந்த கிரகங்கள்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாப கிரகங்கள் சொல்லுவாங்க பொதுவாகவே. சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுக்கள் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னே சொல்லுவாங்க. இங்கே இருந்துச்சுனால என்னென்னா அந்த திருமண வாழ்க்கையும் அவங்களுக்கு ரொம்ப சுபிட்சமாக இருக்காது. பொதுவாக இந்த அஷ்டமஸ்தானத்தில் இந்த கிரகங்கள்லாம் இருந்தாலே பாருங்கள், எல்லார் வீட்லேயுமே பாருங்கள், கணவன் மனைவி பிரச்சனை வர பிரச்சனை. இது வந்து ஆயுள் ஸ்தானத்துக்கு மட்டும் கிடையாது, குடும்ப வாழ்க்கை, ஒரு இல்லற சந்தோஷம் சொல்லுவாங்கள்ல, மகிழ்ச்சி, அது கூட வந்து கஷ்டமாக தாங்க ஆகும். அதனால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் அது மாதிரி இருக்குது, இன்கேஸ் இருக்குது அப்படின்னா அதற்கு என்ன செய்யலான்றதும் இன்னும் கொஞ்சம் சொல்கிறேன். மெயினாக வந்து இந்த இடத்த பற்றி கொஞ்சம் பேசுகிறேன், என்ன தெரிஞ்சுக்குங்க. கலத்திரஸ்தானம், கலத்த அதே மாதிரி மாங்கல்ய ஸ்தானம், இந்த இரண்டு ஸ்தானங்களில் கிரகங்கள் ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்தால் கூட இந்த தோஷம் வந்துடுதுங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க சுத்த ஜாதகம்லாம் சொல்கிறாங்க, கேள்விப்பட்டீங்களா? இந்த இரண்டு ஸ்தானங்களில் எந்த கிரகமுமே இருக்கக்கூடாதுன்றது ஒரு விதி இருக்குது. அதனால தான் ஏழு எட்டு சுத்தமாக இருக்கணும், ரெண்டு ஏழு எட்டு சுத்தமாக இருக்கணும். நாங்கள் ரெண்டுன்றது குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானமும் சுத்தமாக இருக்கணும், கடத்திரஸ்தானமும் சுத்தமாக இருக்கணும், அஷ்டமஸ்தானம் இருக்குல்ல அதுவும் வந்து சுத்தமாக இருக்கணும். இருந்துச்சுன்னா சுத்த ஜாதகம் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே இப்படி சுத்தமாக இருக்கக்கூடிய கட்டத்துலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்றதை நான் பார்த்துட்ருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டு அதிபதி இதெல்லாம் கவனிக்கிறது இல்லை, அதுக்கு தான் அரைகுறை ஜோசியம் பார்க்கக்கூடாதுன்றது, சரிங்களா? ஏன்னா அந்த வீட்டு அதிபதி யார், அவன் பாபகிரகமாக அந்த இடத்த வந்து சுபகிரகங்கள் பார்க்குறாங்களா, இந்த விஷயம்லாம் பார்க்கணுங்க. அந்த இடத்துல நீச கிரகங்கள் இருக்கா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜ கட்டம் சொல்கிறேன். இப்போ நான் போட்டிருக்கேன், கன்னியா லக்னம், அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்காங்க. சனி என்ன அங்கே அந்த இடத்துல என்னவா இருக்க ஆக்ட் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ஆயுள் காரகன், சரிங்களா? அதே ஆயுள் காரகன் வலு விழந்து, அதாவது பவரே இல்லாமல், அதுவும் எங்கே மாங்கல்ய ஸ்தானத்துக்கே போய் இருந்து நீச பலம் பெற்று, அந்த இடத்துல அவருக்கு நீச்ச பலம் வேற உண்டாது, நீச பலம் பெற்று இருந்துச்சுன்னா கணவருக்கு உடைய ஆயுளுக்கு கொஞ்சம் பிரச்சனைன்றது, அதுதான் பேர் மாங்கல்ய தோஷம்னு சொல்லுவாங்க. இதுதான் உதாரண ஜாதகத்தில் இது சொல்லியிருக்கேன். இதன்படி பார்க்கும்போது இது மாதிரி இன்னொன்று கூட சொல்லலாம். மீன லக்னமாக எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் நீச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் மாங்கல்ய தோஷம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம் எடுத்துங்க. சிம்ம லக்னத்துக்கு அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவான் நீச்சமாக இருந்தாலும் அவங்களுக்கும் மாங்கல்ய தோஷம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முக்கியமான இது, இப்போ சுக்கிரன் வந்து நீச்சமாயிடும் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் நீச்சமாகறாரு. ஸோ கன்னி வீட்டில் நீச்சமானால் அப்போ கும்ப லக்னமாக இருந்தால்தான் அங்கே கன்னி வீட்டில் அஷ்டமஸ்தானமாக வரும். அப்போ கும்ப லக்னக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் நீசமாக இருக்கக்கூடாது. இப்போ வெறும் மாங்கல்ய தோஷம் பற்றி பேசிகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? என்னென்ன பேசிகிட்டு இருக்கோம்னா அந்த ஸ்தானத்தில் எந்த கிரகம் இருக்குன்ற மட்டும். சரிங்க, வெறும் ஸ்தானத்தை மட்டும் எடுத்துக்கொள்கிறதா? நிச்சயமாக கூடாது. அதுதான் என்னோடய வாதம். அந்த வீட்டு அதிபதி எப்படி இருக்காங்க, அந்த ஆயுள் காரகன் சொல்லுவாங்கள்ல, அந்த சனி பகவான், அவர் ஆட்சி உச்சமாக இருந்துச்சுன்னா மாங்கல்ய ஸ்தானம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஆட்சி ஆகும். அதே எட்டாவது இடத்துல இருந்து, இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கலாமே, மீன மிதுன லக்னம், மிதுன ராசி, இது மாதிரி வச்சுக்கோங்களேன். மிதுன லக்னம் அங்கே வந்து எட்டு எட்டாவது இடம் எது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியை குறிக்கும். அங்கே சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். அப்போ வந்து அங்கே சனி பகவான் இருந்துச்சுன்னா ஐயோ எட்டில் சனி இருக்குது, இவங்களுக்கு ஆயுள் பலம் மாங்கல்ய தோஷம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அங்கே சனி பகவான் ஆட்சி நிலை பெறுகின்றார். ஸோ அதனால் அவங்களுக்கு இந்த மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி ஆகிறது. புரியுதுங்களா? ஏன்னா மிதுன லக்னத்துக்கு சனி ஆட்சியாக இருக்கனால. ஏன்னா ஆயுள் காரகனே ஆட்சியாக இருக்கிறனே, ஆயுள் காரகன் எட்டாம் இடத்துல இருந்தாலும் ஒரு சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆயுளுக்கு வந்து ஒரு இது இருக்கக்கூடிய கிரகம் வந்து சனிதான்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே நீச்ச பலம் பெற்றிருக்கனால தான் ஆயுளோட அந்த கிரகம் வலுவிழந்தால்தான் மாங்கல்ய தோஷம் அப்படின்னு வருதுங்க. அதனால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சனி பகவான் ஆட்சியுடன் இருக்கிறதுனால நமக்கு அந்த மாங்கல்ய தோஷம் இல்லாமல் போகுது. ஸோ இது மாதிரி வெறும் மேலெழுந்த வாரி நம்ம பார்க்கக்கூடாதுங்க. அந்த இடத்த வந்து குரு பகவான் பார்க்குறாங்களா, அல்லது வந்து சுக்கிரனோட நிலை எப்படி இருக்குது? ஏன்னா களத்திரக்காரகன்றத கணவர் குறிக்கும். ஸோ அவங்க நல்லா இருக்கணும், உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருக்காங்களா, இது மாதிரி நிறைய ஆஸ்பெக்டில் பார்த்து தான் ஒருத்தவங்க மாங்கல்ய தோஷம் இருக்கா இல்லையான்னு சொல்லணுமே தவிர மேலெழுந்த வாரியாக சொல்லக்கூடாதுங்க. இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாங்க. அடுத்த தலைப்பில் நம்ம நாளைக்கு சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.